ரெகுலராக நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஜெர்சி இருக்கும், ஹெச்எஃப் இருக்கும், ஜெர்சி கிராஸ், ஹெச்எஃப் கிராஸ் இருக்கும், நாட்டு கிராஸில் இருக்கும். ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா புதுசாக நம்ம பண்ணையில் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. புதுசாக எருமையில் வந்திருக்கு. முறா டைப்பில் ரெண்டு எருமை கொண்டு வந்திருக்கோம் இந்த வாரம்.
ஓகே,
ரெண்டு எருமையும் ஹெவி சைஸ் எருமை தான்.
இதுக்கு முன்னாடி வந்து ஒரு மூணு மாடு வாங்கிட்டு போனீங்க அப்படிதானே? அந்த மாடு எப்படி இருக்கு?
ஆமாம் ஐயா, நல்லா இருக்குங்கய்யா.
நல்லா இருக்கு. சொன்ன கறவைலாம் இருக்கா?
நல்லா கறவை, நல்லா கறவை.
நல்ல கறவை. உங்க கிளைமேட் தாங்குதா?
ஆ, கிலோமீட்டருக்கு தாங்குது.
தீவன தண்ணிலாம் எதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் சூப்பராக இருக்கு.
எல்லாம் நல்லா சாப்பிடும்.
இங்கே வந்து மாடு வாங்கலாம்.
ஆமாம்.
அப்போ துணி வாங்கலாம்.
ஆ, வாங்கலாம், துணிஞ்சு வாங்கலாம் மாடு. ஆமாம்.
அண்ணா வணக்கம். நான் கால்நடை வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கண்ணா. நம்ம இருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பேக் சைடில் நம்ம பண்ணிருக்கு. வாழப்பாடி ரயில்வே ஸ்டேஷன் பேக் சைடில் தான் நம்ம பண்ணிருக்கணும். வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு கால் பண்ணால் கூப்பிட்டு வந்துடலாம். ட்ரெயினில் வரும், ரயில்வே ஸ்டேஷன் இறங்கிட்டு கால் பண்ணால் போய் கூப்பிட்டு வந்துடலாம்.
ஓகே பிரதர்.
ரெகுலராக நம்ம பண்ணையில் பார்த்தீங்கன்னா ஜெர்சி இருக்கும், ஹெச்எஃப் இருக்கும், ஜெர்சி கிராஸ், ஹெச்எஃப் கிராஸ் இருக்கும், நாட்டு கிராஸில் இருக்கும். ஆனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா புதுசாக நம்ம பண்ணையில் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. புதுசாக எருமையில் வந்திருக்கு. முறா டைப்பில் ரெண்டு எருமை கொண்டு வந்திருக்கோம் இந்த வாரம்.
ஓகே.
ரெண்டு எருமையும் ஹெவி சைஸ் எருமை தான்.
ம்
இனிமேல் நம்ம பண்ணையில் ஜெர்சி, ஹெச்எஃப் அது இல்லாத எருமை வரும், நாட்டு கிராஸ் வரும், கிர்ரு வரும்னா கிர்ரு இப்போ ரெகுலராக ஒரு மாதம் வந்துட்டு தான் இருக்குது.
ம் ம் ஓகே
எருமை இந்த வாரம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்திருக்கு. நான் ப்ரைஸ் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் எழுபத்தஞ்சிலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் நம்ம பண்ணைக்கு இந்த மாடு வந்திருக்கு. பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் இது வரைக்கும் பார்த்துருக்க முடியாதுன்னா முறால நல்லா ப்ரீடு எருமைண்ணா. இது ரெண்டாவது ஈத்து ரெண்டாவது ஈத்து மாடுனா.
ஓகே.
வயசு பார்த்தீங்கன்னா ஆறே பல்லு, ஆறு பல்லு ஹெவி சைஸ் மாடுனா.
ம்
இது பிரம்மாண்டமான வரும்.
நல்ல பிரம்மாண்டமான மாடுண்ணே.
தலையத்தில் பதினஞ்சு லிட்டரு கறந்த மாடுனா இது.
ஓகே.
முறால நல்லா ப்ரீடு மாடு.
ம்
நல்லா ரெட்டை முதல்ல முதல்ல ஒரு ஆளே படுக்கலாம். நல்லா அகல முதுவை, நல்லா நல்லா சின்ன மூஞ்சி, நல்லா ரிங் கொம்புனா சின்ன சின்ன கொம்பு, நல்லா ஹெவி சைஸ் எருமை.
ஓகே ஓகே
காம்பு பார்த்தீங்கன்னா பசு மாட்டு இருக்கிற மாதிரி நாலு காம்பு ஒரே மாதிரி தான் இருக்குது. எருமையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காம்பு வரிசையில் மாடு பார்க்க முடியாது.
ஓகே பிரதர்.
எல்லாம் முடி காம்பாக தான் இருக்கும் காம்பு வரிசை.
ம்
இது நல்லா பசு மாட்டுக்கு இருக்கிற மாதிரி நல்லா காம்பு வரிசை, நல்லா மடி செட்டு.
ம்
ரெண்டாவது எருமை தான் நான் பத்து வருஷம் தாராளமாக வச்சிருக்கலாம்.
ஓ ஓகே ஓகே பிரதர்.
ஆறே பல்லு கெட்டேரி தான். இன்னும் கடம் போல் பல்லு சிரமம் போல் நல்லா தீர்ந்து இன்னும் மாடு இன்னும் ஹெவி சைஸில் வரணும். இப்போ இப்போயே மாடு ஓவர் சைஸில் இருக்குது.
மாடு எப்படி இருக்குன்னா பட்டை கலப்பு தானே? ம்
இனிமேல் நம்ம பண்ணையில் வாரானா எருமையை வரணும் தேவைப்படுறவங்க நம்மளுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கால் பண்ணிடலாம். பார்க்குற ஜெர்சி நல்லா ப்ரீடு மாடு இது.
கலர் பார்த்தீங்கன்னா செவலை வெள்ளை செம்பூத்து, சைடு பார்த்தீங்கன்னா செம்பூத்து கலர் வரும்.
பிரம்மாண்டமான மட்டி என்ன பிரதர்?
நல்ல மடி செட்டு மாடு, நல்ல பிரம்மாண்டமான மாடுனா. ஜெர்சியில் இந்த மாதிரி மாடு கிடைக்காது.
மாடு நடக்க முடியலன்னா நடக்க முடியாத அளவுக்கு பட்டி மடி செட்டு.
இது என்னன்னா மாட்டி காலையில் பார்த்தீங்கன்னா காலையில் வீடியோ எடுத்து பாருங்க, மடி எப்படி கண்ணு போட்டோன்னே சீம்பாலே பத்து லிட்டர் பால் பீசிருக்கோம். இந்த மாடு சீம்பால் பீஸ் வந்து வீடியோவில் வரும்.
ஓகே பிரதர்.
நல்ல ப்ரீடில் இந்த மாதிரி மாடு நீங்கள் நூறு கட்டத்தில் போய் பார்க்க சொல்லுங்கள். பார்ட்டி வரவங்கள நூ இந்த மாட்டை பார்த்துட்டு நூறு பேர் நூறு கட்டத்தில் போய் நூறு மாட்டை பார்க்க சொல்லுங்கள்.
ம் ஓகே
எந்த மாடும் பிடிக்காது. இந்த மாடு விலையில பத்து ரூபா சேர்த்திருந்தா அந்த மாடு தான் வேணும்னு தேடிட்டு வருவாங்க.
ஓகே பிரதர்.
பொருள் தெளிவான பொருள், நெத்தியில் அழகான வெள்ளை, நல்ல ப்ரீடு மொட்டை. இது பிரிவி மொட்டை, சுட்டது கிடையாது.
மொட்டை குறுங்கால் மாடு.
நல்ல குறுங்கால், நல்ல எலும்புக்கான அகலத்தில் மாடின உருண்டையில் நல்ல மாடு, நல்ல மடி செட்டு, நல்ல காம்பு வரிசை.
ஓகே பிரதர்.
சீம்பால் இப்போ தான் பத்து லிட்டர் பால் பீஸ் வந்து இந்த மாடு சேல்ஸ் ஆகிடுச்சு.
ம்
அவங்களே சீம்பால் பீஸ் எடுத்துகிட்டே போயிட்டாங்க. நான் பார்க்குற பார்த்தா ஜெர்சியில் கிராஸ் டைப்பு.
ம்
கலர் பார்த்தீங்கன்னா சந்தன பிள்ளையோட கருப்பு கலந்த மாதிரி இருக்கும்.
ஓகே.
நல்ல கொம்பு டைப்பில் மீடியம் சைஸான மாடு, வீட்டு யூஸ்க்கு பொருத்தமான மாடு.
ம்
கண்ணு காலை கண்ணு போட்டிருக்கு இந்த மாடு. ரெண்டு நேரமும் பதினேழு லிட்டரு கறவை வரும்.
ஓகே பிரதர்.
கண்ணு போட்டு நாலு நாள் ஆகுது.
ம்
இப்போ ரெண்டு நேரமும் பதினாலு லிட்டரு கறவை வந்துக்கிட்டு இருக்குது. கறந்து பார்த்துங்க, காலையில் ஏழு சாயந்தரம் ஏழு கறந்து பார்த்து எடுத்துகிட்டு போகலாம் அந்த மாடு. நான் சொல்கிற கரையில் தப்பு இருந்தால் என்கிட்டே மாட்டை விட்டுறலாம்.
ஓகே பிரதர்.
பதினாலு லிட்டரு வந்தால் அந்த மாட்டை பிடிச்சிட்டு போகலாம்.
ம்
பதினேழு லிட்டரு கேரண்டி கொடுத்து கொடுத்து அந்த மாதிரி நல்லா கொடுத்தா இருபது லிட்டரு கறவை வரும்.
ஓகே.
பதினேழு லிட்டரு கேரண்டி கொடுத்தா கூட நல்லா குணமானதில் சாய் மாதிரி இருக்கும்.
ம்
ரெண்டு வேளையும் நம்ம இடத்துல உட்காந்து இந்த மாடு கறந்து பார்த்தே பிடிச்சிட்டு போட்டு யார் யார் இந்த மாடு வாங்கினாலும்.
ஓகே பிரதர்.
பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா முறாவும் நாட்டு மிக்ஸ் ஆன மாடு. முறா நைன்ட்டி பர்சன்ட்னா பத்து பர்சன்ட் நாட்டு மிக்ஸ் ஆன மாடு.
ஓகே பிரதர்.
இது இந்த மாடு வயசு ஆறு பல்லு, ரெண்டாவது தெருமை தானா.
ம் ம் ஓகே.
நல்ல எலும்பு கணம். ரெண்டு நேரமும் கறவை பதிமூணு லிட்டரு கறவை வரும். தலையத்தில் ரெண்டு மாடு ரெண்டு நேரம் பன்னெண்டு லிட்டரு கறந்த மாடு.
ம்
இந்த போ ரெண்டு நேரம் பதிமூணு லிட்டரு ஏழாயிரம் பதிமூணு வரும்.
ஓகே.
கண்ணு போகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் டைம் இருக்குண்ணா.
ம்
தொட்டி தீனி சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். எதை போட்டினாலும் சாப்பிடும்.
ம்
நல்ல குணமாக நல்ல உடசல் மாடு.
ம்
நல்லா மடி பாருங்க, சதறு கட்டு மாடி, நல்லா பசு மாட்டுக்கு இருக்க மாதிரி மடி செட்டு, காம்பு வரிசை எல்லாம் பயிர் காம்பு.
ம்
மிஷினில் வேணால் பீசிக்கலாம், கையில் வேணாலும் பீசிக்கலாம், எந்த தப்பும் கிடையாது.
சாதுவான மாடு என்ன பிரதர்?
நான் ரொம்ப சாதுவான மண்ணா இது.
ம்
இந்த எறும்பு பார்த்தீங்கன்னா எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு இது.
ஓகே.
ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியாவில் இந்த எறும்பு பால், பியூர் எறும்பு பால் வந்து ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியாவில் எழுபது ரூபாண்ணா.
ம்
சொசைட்டியில் வேணால் எழுபது ரூபா தான், டீ கடை கொடுத்தாலும் எழுபது ரூபா தான்.
ஓகே பிரதர்.
இந்த இந்த எருமையும் பார்த்தீங்கன்னா சென்னை போதுண்ணா. இது சேல்ஸ் ஆகிடுச்சு இந்த எருமையும்.
ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா. நல்லா இருக்குங்க ஐயா.
இதுக்கு முன்னாடி வந்து ஒரு மூணு மாடு வாங்கிட்டு போனீங்க அப்படிதானே? அந்த மாடு எப்படி இருக்கு?
ஆமாம் ஐயா, நல்லா இருக்குங்க ஐயா.
நல்லா இருக்கு. சொன்ன கறவெல்லாம் இருக்கா?
நல்லா கறவை, நல்லா கறவை.
நல்ல கறவை. உங்க கிளைமேட் தாங்குதா?
ஆ கிலோமீட்டருக்கு தாங்குது.
தீவன தண்ணிலாம் எதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் சூப்பராக இருக்கு.
நல்லா நல்லா சாப்பிடுது. ம்
சரி, இன்னைக்கு எத்தனை மாடு வாங்க நினச்சி வந்தீங்க?
ஒரே மாடு வாங்க நினச்சி வந்தோம்.
ஒரே மாடு. கண்ணு மாடு வாங்க நினச்சதா சென்ன மாடு வாங்க நினச்சிருந்தா?
கண்ணு மாடாக வாங்க வந்தோம்னா சின்ன மாடாக வாங்க வந்தோம். கண்ணு போட்டுருச்சு, எங்களை பிடிச்சிக்கிச்சு வாங்கிட்டோம்.
ம் கண்ணு போட்டிருக்கு. என்ன கண்ணு?
ஆ போட்டுச்சு. காளை கண்ணு
காலக்கண்ணு. சரிங்க, இந்த மாடுல என்ன சிறப்பு இருக்குன்னு நான் கேட்குறேன்.
சிறப்புங்களா?
ஆ
நல்ல முகம் சிறப்பு நல்லா இருக்குது.
ம் ஒட்டம் மீன் நல்லா இருக்கு.
உடம்பு மேனி நல்லா இருக்குது. லட்சுமி ஆ நல்லா இருக்குது. கண்ணுட்டி மடி கணம் வச்சு நல்லா இருக்குதுங்க.
மடி தோற்றம் எப்படி இருக்கு? ஆ ம் எல்லாமே நல்லா இருக்கு.
க்ளீனாக க்ளீனாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. அதனால் எந்த பெற எந்த பிரச்சனையும் கிடையாது.
எதுவுமே குறை இந்த மாட்டில் எந்த இதுவுமே குறை சொல்ல முடியாது. ம் இங்கே வந்து மாடு வாங்கலாம். அப்போ துணி வாங்கலாம்.
ஆ வாங்கலாம், துணிஞ்சு வாங்கலாம் மாடு. ஆமாம், யார் வேணும் வாங்கலாம்.
சரி, ஓகே ஓகே ஓகே
பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில் டாப் குவாலிட்டியான மாடு இது.
ஓகே.
ஜெர்சியில் கிராஸ் ஆல் பிளாக் டைப்பில் ஹோலிஸ்டன் பிரீடு இது. கிராஸ் டைப்பான மாடு.
சரியான மாடு.
நம்ம பண்ணையில் இந்த மாதிரி மாடு பார்த்துருக்கவே மாட்டீங்க எப்பயுமே.
நல்ல பிரம்மாண்டமான உருவம், யானை மாதிரி தான் இருக்கும். நடந்து வந்தால் யானை மாதிரி, இந்த மாட்டை பார்த்தா யானைன்னு தான் சொல்லுவாங்க.
Okay brother.
Heavy size, ரெட்டை முதல் நல்லா தரமான கிடேரி, எண்ணெய் விட்டா எண்ணெய் ஒடியும்.
மாடு பயங்கரமாக இருக்க.
பிரம்மாண்டமான மாடுனா கண்ணு போகிறது இந்த மாடுனா இருபத்தஞ்சு நாள் டைம் இருக்குது, ஒரு மாதம் கூட ஆகும்.
ம் முப்பது லிட்டரு கறக்கணும் பிரதர்.
முப்பது லிட்டரு கறக்கூடிய மாடுனா அது முப்பது லிட்டரு கறக்கும். மூணு மாடு நேரம் ஒரு நாளைக்கு பத்து லிட்டரு கறக்கிற மாடு வச்சு இந்த மாதிரி ஒரு மாடு வச்சிருக்கலாம்.
ஒரு மாடு வச்சா போதுனே.
நல்ல இந்த மாதிரி இந்த மாட்டை ஒரு மாடு வச்சிருக்கலாம். நல்லா ரெட்டை முதுகில் முதுகில் ரெண்டு ஆள் படுக்கலாம்.
ஜம்மு.
நல்லா அகல முதுகில் தரமான கெட்டேரி.
ம் Okay okay brother.
இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹச்எஃப்ல நல்லா கொம்பு டைப்பில் கிளி கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்குன்னா இந்த மாடு பார்த்தீங்கன்னா கண்ணு காலை கண்ணு போட்டிருக்கு.
ஓகே. ம்
ரெண்டு நேரம் இருபத்தி மூணு லிட்டரு கறவை வரும். கண்ணு போட்டு மூணே நாள் தான் ஆகுது. இப்போ ரெண்டு நேரம் பதினாலு லிட்டரு பால் வருது.
ஓகே.
இன்னும் சீம்பால் தான், வெள்ளைப்பால் இன்னும் மாறல.
ம்
இந்த மாடுக்கு இருபத்தேழு நாள் ஆகும்போது இருபத்தி மூணு லிட்டரு அசால்ட்டாக கறக்கூடிய மாடு. காலையில் பன்னெண்டு பதினொன்று சாயந்தரம் பத்து, அதுக்கு பஞ்சம் வராது.
ஓகே.
சுள்ளி தப்பு எதுவுமே கிடையாது.
ம்
கண்ணு ஹச்எஃப்ல காலை கண்ணு போட்டிருக்கு.
ம்
கண்ணு போட்டு இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி ப்ரீடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்ணு விட்டு சட்டை பண்ணாது. ஒரு வாரம் இந்த மடி உடையரையும் கழட்டி வச்சிடலாம்.
ம்
காலை கண்ணால் அதுக்கு ஒவ்வொரு லிட்டர் பால் ஒரு நாளைக்கு ஒரு நேரத்துக்கு வரதுனால அது வேணும்னா வச்சுக்கலாம், வேணாம்னா வித்தரலாம். கண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரீடு கண்ணு தான் போட்டிருக்கு.
ஓகே.
இது தேவைப்படுறவங்க வளர்த்தணும்னு ஆசைப்படுறவங்க கண்ணுட்டி வளர்த்தலாம்.
குணமெல்லாம் எல்லாமே சூப்பராக இருக்கும். மிஷின் கறவை கை கறவை எல்லாத்தையுமே நல்லா இருக்கும் பிரதர்.
குணத்தில் தங்கமான மாடு. இந்த மாடு உதைக்கணும்னு சொன்னால் யாரும் நம்ப கூட மாட்டாங்க. நல்லா குணத்தில் தங்கமான மாடு, நல்ல தரமான மடி செட்டு, நல்லா தரமான காம்பு வரிசையும்.
ஓகே. ஜம்முன்னு இருக்குண்ணா காம்பு மட்டி செட்டு.
அதனால் அஞ்சாங்கல் போட்டாலும் நல்லா ஒரு அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஆறே பல்லு தானா.
ம்
ஆறே பல்ல ஹெவி சைஸ் மாடு,
செம ஹைட்டு செம வெயிட்டான மாடு.
நல்ல வெயிட்டு, நல்ல ஹைட்டு, நல்லா அந்த கிடையாது பார்த்தீங்கன்னா ஹச்எஃப் கிடையாது, ஜெர்சி.
ம்
இது கலர் பார்த்தீங்கன்னா கருப்பல்ல கிடையாதுன்னா செம்பூத்தில் மரம் இது.
Okay brother.
வீடியோவில் பார்க்கும்போது கருப்பல்ல மாதிரி தெரியும், ஆனால் இதோட கலர் ஒரிஜினல் கலர் பார்த்தீங்கன்னா செம்பூத்தில் மரம் இது.
ஓகே
ஆறு பல் நல்லா கிளி கொம்பில் ஜெர்சியில் ஹெவி சைஸ் மாடு. இருபத்தஞ்சு லிட்டர் தலையத்திலே கறந்த மாடுனா இந்த பக்கம் இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும்.
ஓகே brother.
இன்னும் கண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் டைம் இருக்குது.
ம்
மடி பார்த்தீங்கன்னா ரோஸ் மடியில் ரெட்டை வரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு. ரோஸ் கலர் மடி ரெட்டை வரி மடி செட்டில் அமைஞ்சிருக்கு.
ம்
நல்லா பிரம்மாண்டமான மடி வைக்க நல்லா கருங்காம்பு பட்டன் காம்பில் கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
Okay brother.
தண்ணி தீனி குணமானது எல்லாத்துக்கும் அறிவு. நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை கொம்பு பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்து சின்ன சின்ன கொம்பு கிளி கொம்பு டைப்பில் ஹெவி சைஸ் மாடு.
ம் ம்
நல்லா குழாம்பு நாலு குழாம்பு நல்லா குத்து குழாம்புனா இது.
ஓகே பிரதர்.
காட்டு மேய்ச்சலே இருந்த மாடு தான். நல்ல குணமான நல்ல மாடு பாருங்க. மடி லூஸ் பாருங்க, எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க. நல்லா ரோஸ் மடி கருங்காம்பு இருபத்தஞ்சு லிட்டர் அசால்ட்டாக கறக்கூடிய மாடுனா இது.
கருங்காம ரோஸ் மட்டி. ஓகே
நான் பார்க்குற மாதிரி ஜெர்சி மாடுனா அது. செவலை செம்பூத்தில் கிளி கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. இன்னும் கண்ணு போகிறது இருபது நாளாக ரெண்டு நேரம் இருபது லிட்டர் கறவை வரும்.
Okay brother.
Heavy size மாடு, நல்லா பிரம்மாண்டமான ஒரு ரெட்டை முது, நல்லா எலும்பு கணத்தில் தரமான மாடு.
ஓகே.
இருபது நாள் அவன் பார்த்தா மாடு பார்க்கறதுக்கு பவராக தெரியும். மடி கம்மியாக இருந்தாலும் பவர் கம்மியாக இருக்கும்.
ம்
ஜெர்சியில் ஒரிஜினல் ப்ரீடு கிளி கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
கலர் பார்த்தீங்கன்னா செவலை செம்புத்து நல்லா காம்பு பார்த்தீங்கன்னா அரை அடிக்கு ஒரு காம்பு.
ம்
மடி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா முன்மடியும் பின்மடி ஒரே மாதிரி சதர பையாக வைக்கணும்.
Okay brother.
எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. தண்ணி தீனிக்கு அருமையான கெடேரி.
எஸ்என்எஃப் கவலைப்பட தேவையில்லை.
எஸ்என்எஃப்ஆர்லாம் நல்லா இருக்கணும், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்
மடி ஃபுல்லாக வச்சுன்னா மாடு பா பார்த்துட்டு வெளியே போக மாட்டாங்க, கட்டுத்தறி விட்டு வெளியே போக மாட்டாங்க. மடி அப்படி வைக்கும்.
ஓகே பிரதர்.
பத்து பேர் மாட்டை பார்த்தாலும் ஆசைப்படக்கூடிய மாதிரி மாடு நல்லா மடியை வைக்கணும்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
ஒரு நல்லா பேப்பர் மாதிரி நல்லா தோல் லூஸ் ஃபுல்லாக, இந்த மாதிரி தோல் லூஸ் ஃபுல்லாக இருந்தால் தான் நல்லா மடி வைக்கும், நல்லா கறக்கும்.
Okay brother.
நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரீட் நம்ம பண்ணைக்கு வந்திருக்காதுன்னா இது மாட்டை பார்க்கும்போது தெரியுது.
ஆ ஆ
ஹோங்கோலில் ஹெவி சைஸ் மாடு இது. ஹோங்கோல் கிராஸ்னா இது ஒரிஜினல் கிடையாது.
ஓகே.
வட இந்திய நாட்டு மாடும்பாங்க இது.
ம்
ஆல் பிளாக் டைப்பில் நல்லா நாலு மடி செட்டெல்லாம் ஒரு கொலா ஒரு கால் வெள்ளை கல்லாம் ஹெவி சைஸ் மாடு.
ம்
இந்த கிழற வயசு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லு தான்.
ரெண்டே பல்லு.
ரெண்டே பல்லு தலையீத்து கிடையாது.
ஓகே ஓகே.
குணத்தில் சாதுவான குணமானம்.
ம்
இந்த மாதிரி மாடு ஜெர்சி மாடு கூட இந்த மாதிரி குணத்தில் கிடைக்காது.
ம்
ஆனால் இந்த ப்ரீடில் பார்த்தீங்கன்னா குணம் இந்த மாதிரி நானே பா ஃபஸ்ட்டு பார்த்து இந்த மாதிரி குணம் இருக்காதுன்னு நினச்சேன்.
ஓகே.
ஆனால் மாட்டை நீ பார்த்தா தான் தெரியுது, நாலு கால் அப்படியே விரிச்சு வச்சு நிற்கிது. குணத்தில் பசியாக இருந்தால் வாய் வச்சு குடிச்சிக்கலாம்.
அவ்வளோ சாதுவான மாடு.
ரொம்ப ரொம்ப சாதாரணமாக நெத்தியில் அழகான வெள்ளை, நல்லா சின்ன சின்ன கொம்பு, குணத்தில் தங்க.
ம்
இந்த மாடு குணத்துக்கு முக லட்சணமே பணம் தரணும். குணத்தை பாருங்க, தங்கமான குணம்.
இந்த மாதிரிலாம் நேரில் வந்து பார்க்கணுமே பிரதர்.
இதெல்லாம் நேரில் வந்து பார்க்கணுன்னா இருபது நாள் டைம் சா தலையத்திலே பாருங்க.
தலைக்கு எவ்வளோ சாதுவாக இருக்குண்ணே,
ஆப்போசிட் சைடில் உட்காந்து நீ கட்டுற பாருங்க எப்படி நிற்கிது பாருங்க கிடேரி.
சாதுவாக இருக்குண்ணே.
நல்ல பட்டன் காம்பல், நல்ல தரமான கெடேரி. ரெண்டே பல்லு தான்.
ஓகே,
பத்து இந்த மாதிரி மாடு வாங்கிட்டு போகிறவங்க பத்து வருஷத்துக்கு தாராளமாக வச்சிடலாம்.
தாராளமாக வச்சுக்கிடலாம்.
ஃபார்ம் டைப் போகிறவங்க வாங்கிட்டு போனால் இந்த மாதிரி மாடு ரேட்டஸ் ஃபேட்டஸ்னால் அருமையாக இருக்கும். ரேட் நல்லா ஹெவியாக வரும்.
ஆ
நல்லா கால் ஊக்கம் கெடே நல்ல கெட்டேர்னா பார்க்குற மாதிரி ஜெர்சியில் கிராஸ் டைப்னா இது பியூர் ரத்த சேவலை.
ஓகே. ம்
இந்த மாடு இந்த மாடோட பால் பார்த்தீங்கன்னா கள்ளிப்பால் மாதிரி இருக்கும்.
ஓகே பிரதர்.
ஜெர்சியில் கிராஸ் டைப்பு சிந்து கிராஸ் கலந்த மாடு இது.
ரெட் சிந்தி கலந்தது.
ரெட் சிந்தியில் கிராஸ் இது, ஒரிஜினல் கிடையாது, கிராஸ் இது.
ஓகே.
நல்ல குறுங்கால் டைப், நல்லா காட்டு மேய்ச்சில் இருந்த மாதிரி தான். ரெண்டு கால் அண்ணாங்கால் போட்டு மேய்ச்சிட்டு இருந்த மாதிரி தான்.
ம்
ரெண்டு நேரமும் ஒரு பதினேழு லிட்டரு கறவை வரும்.
ம்
பியூர் ரத்த சேலையில் மாடு நல்லா நகை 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 நல்லா நைஸ் தோலில் எண்ணெய் விட்டால் எண்ணெய் வடியும்.
ஓகே. ம்
நல்ல ஹெவி சைஸ் மாடு.
ம்
நல்லா மடி ஃபுல்லாக வைக்கணும். கண்ணு போகிறதுக்கு பதினஞ்சு டு இருபது நாள் ஆகும்.
Okay brother.
நல்லா ஃபேட்டஸ்னால் பால் நல்லா திக்னஸாக இருக்குது. இந்த மாதிரி மாட்டு பால் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது இந்த மாட்டுலாம் பார்த்தீங்கன்னா.
ஓகே ஓகே. ம்
இந்த மாதிரி நோயை அவ்வளோ சீக்கிரம் அட்டாக் ஆகாதுண்ணா. வெயில் மழை பண்ணி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ஓகே.
தங்கமான குணமான. இந்தாண்ட இந்தாண்ட உட்காந்து அந்தாண்ட எழுந்திரிச்சிக்கலாம்.
சாதுவான. Okay okay brother.
நல்ல குணத்தில் நல்லா பசியாக இருந்தால் வாய் வச்சு குடிச்சிங்க. யார் வேணாம் குணத்தை நீவி பார்த்து எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரிலாம் கண்ணு போட கறந்து காட்டி வைக்கக்கூடிய மாடுலாம்.
Okay brother. Super மாடு.
நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா நாலே பல். அது நாலே பல் நல்லா ஆல் பிளாக்ல நல்லா வெள்ளை கொம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே. ம்
நல்லா கொம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அகலமான கொம்பு.
ம்
நாலு பல் நல்லா தரமான கிடையாது. ஜெர்சி கிடையாது, இது ஹச்எஃப் கிடையாது.
ஓகே.
ஜெர்சியில் கிராஸ் டைப்பான கிடையாது.
ம்
நல்ல மடிச்சு நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
அடி வயிறு மட்டும் வெள்ளை இருக்கணும்.
ஒரு சிலர் கருங்காம்பு விரும்பக்கூடிய டக்குன்னு வந்து வாங்கி போயிடலாம்.
கருங்காம்பு பொறுத்தவரைக்கும் நல்லா காம்பு சாஃப்டாக இருக்கும்.
ம்
நல்லா கறவை அது நல்லா வரும்பாங்க.
ஓகே.
கால் பார்த்தீங்கன்னா ரெண்டு கால் அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்சிட்டு இருந்த மாதிரி காட்டு வழி மேய்ச்சில் இருந்த மாதிரி நல்லா குத்து குழம்பு பம்பரை கடையோட குத்து குழம்பு.
அந்த தட்டை இருக்கானே, அந்த தட்டை இருக்குது பார்த்தீங்களா, கயிறு இருக்கு.
காலில் காட்டு மேய்ச்சல் மேய்ச்சி தடம் இருக்கும்.
ம்
ஹெவி சைஸ் மாடு, நாலே பல்லு தான். தலை பல்லு போட்டால் ஒரு கன்று போடுச்சு, ரெண்டாவது இது கிடையாது.
ஓகே, எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
இன்னும் இருபது நாள் அவன் ஃபுல்லாக மடிட்டு தான் கன்று போடும். நாலு காம்பு ஒரே ஈவனாக தான் இருக்கு, கருங்காம்பில் அமைஞ்சிருக்கு.
Okay okay brother.
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கறக்குன்னா நாலே பல்லு தான். இன்னும் ஆறு பல்லு கடை மாலை போகிற மாதிரி இன்னும் மாடு ஹெவியாக வரும். நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடு. அது பியூர் ரத்த சேவலில் சின்ன சின்ன கொம்பு, வெள்ளை கொம்புல சின்ன சின்ன கொம்பு.
Okay.
Jersey நல்லா ப்ரீடு மாடு இது.
ம்.
நல்ல மீடியம் சைஸ் மாடு இது. வீட்டு யூஸ்க்கு பொருத்தமான மாடு.
ஓகே ஓகே
கடை வாங்கி கடன் வாங்க மாடு வாங்கினாலும் கடன் கட்டக்கூடிய மாடு இது.
ஓகே.
நல்ல சதுரம் பையில் நல்ல காம்பு, ரோஸ் காம்பு, நல்ல நீள நீளமான காம்பு.
ம்
அரை அடிக்கு ஒரு காம்பு வரிசையில் அமைஞ்சிருக்கு.
ம்.
சுழி சுத்தம் எந்த தப்பும் கிடையாது. ஆறே பள்ளி கிடையாது. ரெண்டு நேரம் பதினெட்டு டு இருபது லிட்டர் கறவை.
ஓகே பிரதர்.
நல்லா பேப்பர் மாதிரி நைஸ் தோல் மாடுனா அது.
ம்
இன்னும் பத்து நாள் ஐம்பது மாதிரி டபுள் மாடு மடி எடுத்து தான் கன்று போடும்.
ம்.
காம்பு வரிசையில் மடி செட்டில் யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாது. இந்த மாதிரி மாடு பார்த்தீங்கன்னா மடி வீக்க வராது. இந்த மாதிரி மாட்டுக்கெல்லாம் நல்லா சதுர பையினால முட்டிக்கு மேலே தான் இருக்குது.
ஓகே பிரதர்.
நீங்கள் மிஷின்லனாலும் ஈஸியாக பேசிடலாம், கையிலனாலும் பேசிடலாம்.
ம். கறந்தோடனே பை சுருங்கிரும்.
இந்த பை பொறுத்த வரைக்கும் பால் ஊற நேரத்துக்கு மடி பெருசாக இருக்கும்.
ம்.
பால் பீச்சிட்டிங்கன்னா இப்படி காயாத மாதிரி வத்தி போயிடும் மடி. இதுனா ஜெர்சியில் நாட்டு கிராஸ் மிக்ஸ் ஆன மண்ணா இது.
ஓகே.
ஹெவி சைஸ் மாடு. கலர் பார்த்தீங்கன்னா சந்தான பிள்ளையில் நல்லா கொம்பு, நல்லா பட்டி பார்த்த கொம்பில் ஹெவி சைஸ் மாடு.
ம்.
நல்ல எலும்பு காணும், கறி மாடு கிடையாது மாடு, உடசல் மாடு.
ஓகே.
நல்லா காட்டு மேய்ச்சதே அந்த மாதிரி தான். ரெண்டு காலும் அண்ணாங்கால் போட்டு பொழுதுனிக்கு வெயிலே மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த மாதிரி தான் இது.
ம்.
இந்த மாடு வாங்கிட்டு போகிறவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வெயில் கொட்டையே தேவையில்லாம், வெளியே கட்டி போட்டுக்கலாம்.
ஓகே
மழையிலையும் வெயிலில் மழையிலையும் வெளியே போட்டுக்கலாம், வெயிலையும் வெளியே போட்டுக்கலாம். பனிக்காலத்துக்கு எதுக்கும் பயப்பட தேவையில்ல.
ஓகே.
நல்ல கிராஸ் டைப்பு, நல்லா அந்த மாதிரிலாம் பாயிண்ட் வரும். ரெண்டு நேரம் இருபது லிட்டர் கறவை வரும்னு கண்ணு போகுதுன்னு ஒரு வாரம் டைம் இருக்குது.
எசனை பேட்லாம் பட்டையை கிளப்பிடும்.
எஸ்என்எஃப்ஆர்லாம் ஒரு ஒரு லிட்டர் பால் இந்த மாதிரிலாம் நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் வரணும். அந்த மாடு ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் கண்ணை மூட்டு க ரேட்டு வரும்.
ஓகே பிரதர், ஓகே பிரதர். ம்.
இருபது லிட்டர் கண்ணை மூட்டு கறந்துக்கலாம். நல்லா தீவனம் தான் இருபதெல்லாம் அசால்ட்டாக கறக்கக்கூடிய மாடு.
அசால்ட்டாக கறக்கும். காட்டு மேய்ச்சலுக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும்.
எல்லாத்துக்குமே பொருத்தமான மாடு. மடி செட்டு பாருங்க, தோல் லூஸ் எவ்வளோ லூஸ் இருக்குது பாருங்க.
எவ்வளோ சாதுவாக இருக்குண்ணே. நாட்டு மண்ணால எத்துமாங்க.
இன்னும் நல்ல குணம்.
எவ்வளோ சாதுவாக இருக்குண்ணே.
நம்ம அந்த மாதிரி தெளிவாக பார்த்து தானே எடுப்போம்.
ஆ.
உதைக்கிற மாதிரிலாம் எடுக்க மாட்டோம். நல்ல குணத்தில் நல்ல குணம், நல்லா பால் தரலாம் பாருங்க.
நரம்பு தரலாம் எப்படி இருக்கு? நரம்பு தரலாம் சூப்பராக.
இங்கே எங்கேருந்து இருக்கு பாருங்க, நல்லா காம்பு பாருங்க. அரை அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு. பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் ப்ரீடு மாடு இது.
ஓகே.
பிரிவி மட்டை கிடையாது, சுட்ட கொம்பு இது.
ம்.
கலர் பார்த்தீங்கன்னா மூணு நிறமான மாடு. செவலை, கருப்பு, வெள்ளை, மூணு கலர். இந்த மாதிரி கலர் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர்னா.
ஓகே பிரதர்.
நல்ல குறுங்கால் டைப், நல்ல உடம்பு கணம்.
ம்
கண்ணு போகிறதுக்கு இருபது நாளும் பதினெட்டு லிட்டர் கறவை வரும்.
ம்.
நல்லா ரோஸ் மடி, ரோஸ் காம்பு, அரை அடிக்கு ஒரு காம்பு வரிசையில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர்.
நல்ல குணமானது, நல்ல குணமானம். ஜெர்சியில் நல்லா தேவைப்படுறோம் கூப்பிடுங்க. இடத்துல மூணு கலரில் தேவைப்படுறோம் கூப்பிடுங்க.
நல்ல குறுங்கால் மாடு என்ன பிரதர்?
குறுங்கால் வீட்டு யூஸ்க்கு பொருத்தமான மாடு. ஃபார்ம் டைப் போகிறவங்களும் வாங்கிட்டு போகலாம், வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்களும் அந்த மாடு வாங்கிக்கலாம்.
ஓகே பிரதர்.
நல்ல மடி செட்டு ஃபுல்லாக வைக்கும். இந்த மாடு மடி வைக்கும் பார்த்தீங்கன்னா வெளியே கட்ட முடியாது, அந்த அளவுக்கு தான் மடி வைக்கும்.
ம். பிரம்மாண்டமாக வைக்கணே.
பிரம்மாண்டமான மாடு. நெத்தியில் பாருங்க, அழகான வெள்ளை இருக்கும். அப்படியே சங்கு மாதிரி நெத்தியில் அழகான ஒரு வெள்ளை.
ஓகே ஓகே.
காம்புனாலும் ஒரே ஈவனாக தான் இருக்குது. தண்ணி தீனிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம் ம்.
ஃபேட்டஸ்னஃப் நல்லாயிருக்கும். நல்ல குணத்தை நீ காட்டுரும் பாருங்க. குணமானது தங்கமான மாடு.
நல்ல ரோஸ் காமனா, நல்ல ஊசி காம்.
ரோஸ் காம்பு, நல்ல நீளமான காம்பு. மடி லூசும் பாருங்க, எவ்வளோ லூஸ் இருக்குது பாருங்க. இன்னும் பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் பிடிக்கும். பதினெட்டு லிட்டர் கறவை வரும். நல்ல குணமானதில் தங்கமான மாடு பாருங்க.
ஓகே பிரதர். மட்டி செட் எப்படி இருக்குண்ணே?
நல்ல மடி பாருங்க. முன்மடி பின்மடி ஒரே மாதிரி தான் இருக்கும். இன்னும் இருபது நாள் ஆகும் ஃபுல்லாக மடி எடுக்குங்க. தோல் லூஸ் எவ்வளோ லூஸ் இருக்கு பாருங்க.
எவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
பார்க்குற மாதிரி ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, சின்ன சின்ன கொம்பு, வெள்ளை கொம்பு, பால் கொம்பில் அமைஞ்சிருக்கு. பியூர் ரத்த சேவலை, வேறு எந்த கலருமே கிடையாது. நல்லா ரெட்டை முது, நல்லா பேக் வெயிட்டு, மடி செட்டு பாருங்க, பிரம்மாண்டமான மடி செட்டில் அமைஞ்சிருக்கு. இருபத்தி மூணு லிட்டர் கறவை வரணும்.
Okay brother.
Jersey cross காட்டு வழி மேய்ச்சலில் இருந்த மாடு தான். நம்மளுக்கு நம்ம பண்ணையில் இருக்கிற மாடு பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெண்டு கால் அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்ச மாடு தான் இருக்கும் நம்ம பண்ணையில்.
ம்.
வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு. ஃபார்ம் டைப் வரவங்களும் ஈஸியாக வாங்கிட்டு போகலாம், வீட்டு யூஸ் தேவைப்படுறவங்களும் வாங்கிட்டு போகலாம். நல்ல மடி, இந்த தொப்புள் கால் வரைக்கும் மடி, தொப்புள் கால் இறக்க இருக்கு பாருங்க, அது வரைக்கும் மடி எடுத்து தான் கன்று போடும்.
ஓகே பிரதர். நரமூட்டை எல்லாம் எப்படி இருக்குண்ணே?
பிரம்மாண்டமான மடி செட், நல்லா பால் தார அருமையாக இருக்கும் அந்த மாட்டில் பொறுத்த வரைக்கும்.
ஓகே
பால் தார் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தான் கறவை ஒரு மாடு. பார்க்குற மாதிரி ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, மீச கொம்பு, குறுங்கால் டைப் மண்ணு.
ஓகே.
அது மாடு தான் சின்னதாக இருக்கும், விஷயம் கறவையில் நல்லா கறவை வரக்கூடிய மாடு.
ம் ம். ஓகே பிரதர்.
நல்லா குறுங்கால் டைப்பில் தலையத்திலே பதினெட்டு லிட்டரு கறந்த மாடு, ரெண்டாவது ஈத்துல இருபது லிட்டரு நேரம் பத்து பத்து கறந்த மாடு.
ம் ம்.
இப்போ வயிற்றுல இருக்குது மூணாவது ஈத்து.
ஓகே.
நாம் இருபது பதினெட்டுலாம் விட்டுடலாம். ரெண்டு நேரமும் பதினேழு லிட்டரு கறவை தோக்காது இந்த மாடு.
ஆனால் மாட்
பிரம்மாண்டமான மடி செட்டு, பிரம்மாண்டமான காம்பு வரிசை, ஒரு அடிக்கு ஒரு காம்பு வரிசையில் அமைஞ்சிருக்கு.
தன்னை மிஞ்சின மாட்டீங்க பிரதர்.
மாட்டுக்கு மட்டிக்கு சம்மந்தமே இல்லை. ஒன்றரை லட்சம் போட்டு மாடான இந்த மாட்டோட கறவைக்கு ஈக்குவல் வராதுனா.
Okay brother.
கறவை நல்லா தீவனம் தான் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கறவை வரும். நம்ம பதினேழு லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். பார்க்குற மாதிரி பியூர் ஜெர்சி இது.
ஓகே
நல்லா பால் கொம்பில் கிளி கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே பிரதர்.
ஆறே பல்லு கிட்டேரு, நல்லா எலும்பு கணம், கை கால் ஊக்கம், கட்டுதலை கட்டி தூங்கி ஏஞ்சி மாட்டை பார்த்தா லட்சுமி மாதிரி இருக்குது.
ம் ம்.
லட்சுமி முன்னாடி வந்து நிற்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே பிரதர்.
முக லட்சணம் அருமையாக இருக்கணும். சின்னோண்டு மூஞ்சி, சின்ன சின்ன கொம்பு, நல்லா முட்டை கண்ணா.
Okay.
Pure Jersey original breed மாடு இது.
ம்.
நல்லா மடி செட்டுன்னா இருபது நாள் அவன் கண்ணு போகிறதுக்கு ஃபுல்லாக மடி, பிரம்மாண்டமான மடி செட்டு எடுத்து தான் கண்ணு போடும்.
ஓகே. ம்.
காம்பு வரிசையும் அழகான நாலு காம்பு ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த குறையும் யாரும் சொல்ல முடியாது.
Okay brother.
பத்து வருஷத்துக்கு தாராளமாக வச்சிடலாம். நூறு பேர் அந்த மாட்டை பார்த்தாலும் மாட்டை பார்த்தா வாயை திறந்து தான் நிற்கணும். குணத்துலையோ உருவத்துலையோ பொருள் தெளிவான பொருள், எந்த குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு மாடு அமைஞ்சிருக்கு. ஜெர்சியில் மோடி டைப்பான மண்ணா, பிரிவி மட்டும் சுட்டது கிடையாது. கலர் பார்த்தீங்கன்னா பியூர் ரத்த செவலை, ஹெவி சைஸ் மாடு.
ம்.
ரெண்டாவது இதில் டாப் குவாலிட்டியான மண்ணா ஜெர்சியில். மாடு பார்த்தீங்கன்னா உருண்டையில் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஓகே பிரதர்.
ஃப்ரண்ட்டில் பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும், பேக்கில் பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
நல்ல மடி, சதுர மடியில் ரோஸ் காம்பு, ஒரு அடிக்கு ஒரு காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
சின்ன மூஞ்சி, அழகான மாடு.
Okay brother.
கட்டுத்தல்ல கட்டி தூங்கி ஏஞ்சி மாட்டை பார்த்தா லட்சுமி மாதிரி இருக்கும்.
Okay
நல்ல முழு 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 கெடேரி, நல்ல தரமான கெட்டேரி. இன்னும் கண்ணு போகிறதுக்கு இன்னும் பத்து நாளாகவும் இருபத்தஞ்சு லிட்டர் கறவை சொன்னால் நம்ம இருபத்தி மூணு லிட்டர் கறவை கேரண்டி கொடுத்து இந்த மாடு கொடுக்கலாம்.
ஓகே brother. ம்.
நல்ல எலும்பு கணம், கை கால் ஊக்கத்தில் தரமான கிடையாது. பத்து வருஷம் தாராளமாக வச்சிருக்கலாம். பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. வயசு பார்த்தீங்கன்னா ஆறாப்புலேருந்து கடப்பல்லாம். ஹெவி சைஸ் மாடு. ரெட்டை முதல் மாடு, ரெட்டை வரி மடி செட்டில் பாருங்கள், மடி செட்டு பாருங்க, ரெட்டை வரி மடி செட் நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
நல்லா அழகுள்ள மாடு.
நல்லா அழகு மாடுனா நெத்தியில் அழகான வெள்ளை இருக்கும்.
ம்.
கடமுளப்பில் ரெண்டாவது ஈத்து மாடு டாப் குவாலிட்டியான கெடேரி. இருபத்தஞ்சு லிட்டரு கறவை வரணும்.
ஓகே.
கண்ணு போகிறதுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குது.
ம்
சுழி சுத்தம் தப்பும் கிடையாது கிடையாது.
ம்.
வெயில் மழை பண்ணி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடியமா நல்லா நைஸ் தோல் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
பேப்பர் மாதிரி நைஸ் தோல்.
ம்.
நம்ம எந்த அளவுக்கு தீனி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு கரை வேறம் கூடியமாண்ணா இது.
நல்ல பிரம்மாண்டமான மாடு என்ன?
நல்லா ஹெவி சைஸ் மாடு. எண்ணெய் விட்டால் எண்ணெய் வாடி முழு முழுன்னு தான் இருக்கும்.
ஓகே.
நல்லா தரமான கிடேரி. நல்லா கொம்பு பார்த்தீங்கன்னா கிளி கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ம் ம்
பத்து வருஷத்துக்கு தாராளமாக வச்சிருக்கலாம்.
ம்.
தீனி தண்ணி குணமான எல்லாமே சூப்பராக இருக்கிற மாடு. அரியா பிள்ளைங்க கூட உட்காந்து பால் பீசிக்கலாம்.